Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான சுவையான ப்ரோக்கோலி குழம்பு தாங்க எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். சிக்கன் சுவையில் ரொம்ப டேஸ்ட்டாக எம்மியாக வைக்கலாங்க. சீசன் இருக்கிறப்ப இந்த குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வாங்க இப்போ நம்ம ப்ரோக்கோலி குழம்பு செய்ய என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்ப்போம். ஒரு கப் வெங்காயம், ஒரு கப் தக்காளி, மஞ்சள் தூள், சிக்கன் மசாலா தூள் ரெண்டு ஸ்பூன், மிளகாய் தூள் ரெண்டு ஸ்பூன், கொத்தமல்லி தூள் ரெண்டு ஸ்பூன், பொடியாக நறுக்கின இஞ்சி, ஏலக்காய் மூணு, பட்டை ஒரு சிறிதளவு, அன்னாசிப்பூ ரெண்டு, கிராம்பு மூணு, பிரிஞ்சி இலை, கடுகு சிறிதளவு, மூணு பச்சை மிளகா, பூண்டு பல் அஞ்சுலேருந்து ஆறு, கொத்தமல்லி இலைகள் சிறிதளவு, கருவேப்பிலை தேவையான அளவு. வாங்க இப்போ நம்ம முதல்ல ப்ரோக்கோலி குழம்பு வைக்கிறதுக்கு சிக்கன் சுவையில் நம்ம இன்றைக்கி வைக்க போகிறோங்க. அவ்வளோ ஒரு சூப்பராக எம்மியாக இருக்கும். நீங்கள் சிக்கன் சாப்பிட்லன்னா இந்த மாதிரி ப்ரோக்கோலி குழம்பு வச்சு சாப்பிடுங்க. உங்களுக்கு டேஸ்ட் எம்மியாகவும் சூப்பராகவும் இருக்கும். உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம் நிறைந்ததுங்க இந்த ப்ரோக்கோலி. இந்த ப்ரோக்கோலி வந்து காலிஃப்ளவர் மாதிரியே தாங்க இருக்கும். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா அதில் இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் பூச்சி புழுவெல்லாம் இருக்கும். அதனால் இதை நம்ம து சுடுதண்ணியில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வெது வெதுப்பான தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்தாலே ஓகே தாங்க. இப்போ நான் இந்த மாதிரி எடுத்துகிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். கையாலேயே நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். அந்த தண்ணியில் ஒரு ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ப்ரோக்கோலி ஆட் பண்ணிக்கலாங்க. தண்ணி கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. நல்ல மிதமான சூட்டில் இருந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துலேருந்து மூணு நிமிஷம் அதில் நீங்கள் வச்சுட்டு நீங்கள் உடனே ஃபில்டர் பண்ணிடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் தண்ணியில் ஆட் பண்ணோடனே அதோட கலர் நல்லா க்ரீன் கலராக ஆகுது பாருங்கள். கண்ணில் ஒத்திக்கலாம் போல் இருக்குது, அந்தளவுக்கு கலராக மாறும். ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த தண்ணியிலே இருக்கட்டும், நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வாங்க நம்ம ப்ரோக்கோலி குழம்பு வந்து எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு அடிக்கனமான பாத்திரம் வச்சுக்கிங்க. அதில் மூணு ஸ்பூன் எண்ணெய், பட்டை, அன்னாசிப்பூ, ஏலக்காய் மூணு, கிராம்பு மூணு, பிரிஞ்சி இலை ஒன்று, கடுகு கொஞ்சமாக ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் போட்டுக்குங்க. இதை நல்லா பொரிய விடுங்க. இது பொரியறதுக்குள்ளே நம்ம எடுத்து வச்சிருந்த இஞ்சி பூண்டை வந்து இந்த மாதிரி இடிக்கல்ல தட்டி எண்ணெயில் சேர்த்திங்கன்னா அதோடய வாசனை ஃப்ளேவர் சூப்பராக இருக்குங்க. நான் இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை தட்டிட்டேன். இப்போ பாருங்கள், நமக்கு ஆட் பண்ண எல்லாம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பூ எல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. பொரிஞ்ச பிறகு நம்ம இடிக்கல்ல தட்டி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற பச்சை வாசனை போகிற வரையும் வதக்கிக்கலாங்க. அது கூட மூணுலேருந்து நாலு பச்சை மிளகா கீரல் போட்டு ஆட் பண்ணிக்கிங்க. கீரல் போட்டு ஆட் பண்ணால் தான் உங்களுக்கு வெடிக்காமல் இருக்கும். ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிங்க. ஆட் பண்ணிவிட்டு பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே நல்லா வதங்கணும். அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கிங்க. இப்போ பாருங்கள், நல்லா வதங்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற ரெண்டு பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாங்க.
பொடியாக கட் பண்ண பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கிங்க. நீங்கள் சின்ன வெங்காயம் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். நான் பெரிய வெங்காயம் தான் ஆட் பண்ணுறேன். வெங்காயத்தை ஆட் பண்ணிவிட்டு நல்லா லைட் கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற வரையும் வதக்கிக்கிங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி அதோட அளவும் நல்லா கம்மியாகி நம்ம கரெக்டான பக்குவத்துக்கு வதங்கி வந்துருச்சுங்க வெங்காயம். வெங்காயம் வதங்கின பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் ஆட் பண்ணிக்கலாங்க. தக்காளி ஆட் பண்ணிவிட்டு குழம்புக்கு தேவையான மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிங்க. தக்காளி வதங்கிடும் நல்லா, அதனால தான் அந்த ஸ்டேஜ்லேயே மஞ்சத்தூள் ஆட் பண்ணுறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. தக்காளி நல்லா நைஸாக வதங்கணுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகும். அடுப்பை சிம்மில் வச்சு வதக்குனிங்கன்னா இடையில இடையில கிளறி கொடுங்க. பாருங்கள், இப்போ ஓவராலாக தக்காளி நல்லா வதங்கி வந்திருக்கு. தக்காளி நல்லா வதங்கி பாருங்கள், வெங்காயத்து கூட சேர்ந்து நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இது கரெக்டான பக்குவங்க. தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம இப்போ குழம்புக்கு தேவையான மசாலா தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. நான் வந்து ரெண்டு ஸ்பூன் மிளகாய் தூள் ஆட் பண்ணுறேங்க, தனி மிளகாய் தூள். ரெண்டு ஸ்பூன் கொத்தமல்லி தூள் ஆட் பண்ணிக்கிறேங்க. ரெண்டு ஸ்பூன் சிக்கன் குழம்பு மசாலா தூள் ஆட் பண்ணிக்கிறேங்க. சிக்கன் குழம்பு மசாலா தூள் ஆட் பண்ணிவிட்டு இப்போ இந்த மூணு மசாலாவில் இருக்கிற பச்சை வாசனை போகிற வரையும் இதை நம்ம நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. ஒரு நிமிஷத்துலேருந்து ரெண்டு நிமிஷம் வதங்கணும். வதங்கினதுன்னா உங்களுக்கு கரெக்டாக அந்த பச்சை வாசனை இல்லாமல் இருக்கும். மசாலாவில் இருக்கிற பச்சை வாசனை இல்லாத. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இடையில இடையில நல்லா கிளறி கொடுங்க. இப்போ நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணியில் ரெண்டு நிமிஷம் வேக வச்சு வச்சுருக்கிற ப்ரக்கோலி பீசஸை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு மசாலாவில் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நம்ம சிக்கன் மசாலா தூள் போட்டிருக்கிறதுனால குழம்பு வந்து சூப்பராகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்குங்க. இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே பக்காவாக இருக்குங்க. இப்போ நம்ம மசாலா கூட நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். மிக்ஸ் பண்ண பிறகு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ண பிறகு அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சோன்னா நமக்கு சூப்பரான ப்ரக்கோலி குழம்பு வந்து தயாராகிடுங்க. இப்போ நம்ம சுவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. உப்பு ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு நம்ம கொதிக்க விட்டுக்கலாம் குழம்ப. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள், இப்போ குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொதிக்கிறப்ப ஒரு கலரு கிளறி விடுங்க. குழம்பு இடையில இடையில கிளறி விட்டுடுங்கன்னா கொஞ்சம் அடியில் நமக்கு தங்காமல் எல்லா பக்கமும் நல்லா ஈவனாக வெந்து வரும். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சிங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இப்போ ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. எண்ணெய்லாம் பிரிஞ்சு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு பார்த்தீங்களா? இப்போ இது கரெக்டான பக்குவங்க. நம்ம இனிமேல் அடுப்பை ஆஃப் பண்ணியெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கொத்தமல்லி இலைகள் மேலே கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அந்த சூட்லேயே இருந்தால் அந்த ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்குங்க. மேலே கொஞ்சம் கொத்தமல்லி இலைகள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. இப்போ நமக்கு சூப்பரான சுவையான ப்ரக்கோலி குழம்பு வந்து தயாராகிடுச்சிங்க.
நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.